சரி, இப்போ நான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாஸ் பேப்பரில் உள்ள எம்சிக்யூ டிஸ்கஷன். ரைட், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாஸ் பேப்பர் அன்றைக்கி நீங்கள் பாஸ் பேப்பர் செஞ்சீங்க. இப்போ நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்க இந்த செக்ஷனில் ஐம்பது எம்சிக்யூ கெமிஸ்ட்ரியில் எப்படி செய்யறது, ஒரு பேப்பர் ஒன்று எடுத்தா ஐம்பது எம்சிக்யூ எப்படி நாங்கள் செஞ்சிக்க போறோங்கிறத நீங்கள் நாங்கள் பார்க்குறது முதலாவது விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன செய்யணும்னா, முதலாவது கேள்வியில இருந்து ஐம்பதாவது கேள்வி வரைக்கும் ஆர்டரா செய்யணுங்கிற எந்த ஒரு அவசியமே இல்லை. ஐம்பது எம்சிக்யூ இல்லைங்கதா. முதலாவது என்ன செய்ய தேவையில்ல, ஆர்டரா ஐம்பது செய்யணும்னு எந்த அவசியம். அப்படி செஞ்சா ரெண்டு வாரம் பத்தாது, டைம் கூட போகும். அப்ப இந்த ஐம்பது எம்சிக்யூ செய்யறதுக்கான லேசான மெத்தட் என்ன, எம்சிக்யூ PAPER CLASS செய்யக்குள்ள சரியா. இப்ப நாங்க ஆரம்ப கட்டத்துல ஒரு ஃபர்ஸ்ட் மெத்தடோட நாங்க உங்களுக்கு சொல்லி தருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போக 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 நிறைய ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் எம்சிக்யூ பேப்பர்ஸ் நிறைய செஞ்சு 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 ஒரு நாற்பது பேப்பர் எம்சிக்யூ செஞ்சதுக்கப்புறம், அதாவது பாஸ்ட் பேப்பர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் செய்யணும். அது இல்லாமல் நாங்கள் வைக்கிற பேப்பர் கிளாஸ்ல ஒரு முப்பது நாற்பது பேப்பர் செய்யணும். அது அப்படி செய்யக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு பிரத்யேகமான மெத்தடனை நீங்க உருவாக்கிக்கலாம். விளங்கு தானே? ஆனா இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தர போறது ஒரு லேசான மெத்தட் ஒண்ணு, எப்படி நாங்க இந்த ஐம்பது எம்சிக்யூ செய்யறதுன்னு சொல்லி. இப்போ எங்களுக்கு கெமிஸ்ட்ரியில பதினாலு பாடங்கள் இருக்கு. எப்படியுமே பதினாலு பாடத்தை இன்க்ளூட் பண்ணி தான் ஐம்பது எம்சிக்யூ செட் பண்ணுவாங்க. அதுல முதலாவது விஷயம் என்னென்ன, இப்போ நியூ சிலபஸ் ரிலீஸ் ரிலீஸ் ஆன பேப்பர்ஸ் படி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது எம்சிக்யூ ஐம்பதுல நாற்பது எம்சிக்யூ வந்து தியரி எம்சிக்யூ. தியரி என்னது, கணக்கு செய்யாம ஏன்னா பண்பு ரீதியா கேள்வி செய்யறது தான் நாற்பது எம்சிக்யூ வரும். பத்து எம்சிக்யூ தான் கேல்குலேஷன் வரும். சராசரி பெருமானம் ஒன்று சொல்றேன். பத்து எம்சிக்யூ கேல்குலேஷன். ஓகே, கேல்குலேஷன் கஷ்டமா தியரி லேசா? இல்லை, அப்படி இல்லை, கேள்வியை பொறுத்துனா. சில கேல்குலேஷன் கேள்விகள் இப்போ இந்த பிபிஎம் மாதிரி கேள்விகள் இல்லை எலக்ட்ரோல வர கேள்விகள், ரெடாக்ஸ் கேள்விகள் நேரடியாக கேட்பாங்க. ரைட், தியரி இந்த இயக்கவியல் கேபிகேசி தியரியெல்லாம் கொஞ்சம் சுற்றுவாங்க. ஹார்டாகிற இடங்கள் எங்களுக்கு தெரியாது எதுன்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ணிக்க இயலாது. ஆனால் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒழுங்கான முறையில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ எப்படி இந்த ஐம்பது எம்சிக்யூ நாங்கள் லேசாக அணுகிறது, எப்படி செய்யறது இந்த ஐம்பது எம்சிக்யூ? முதல்ல இந்த பாடங்கள்ட்ட கேட்டகரைஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஃபர்ஸ்டா அன்னைக்கு எம்சிக்யூ வைக்க கூட நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்போ நாளைக்கு நீங்கள் புதன்கிழமை பேப்பர் கிளாஸ் எழுதுவீங்க, முதலாவது பேப்பர் எழுதுவீங்க நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பேட்ச். இப்போ நாளையில இருந்து இன்னைக்கு நான் சொல்ற இந்த அட்வைஸை கேட்டுட்டு நாளையில இருந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரைட், கேட்டகரைஸ் பண்ணிக்கிறது என்ன, எப்படி கேட்டகரைஸ் பண்ணிக்கிறது?
ரைட்? மொதல் பேப்பர் எடுத்தோன்னே பேப்பர் செய்யறது இல்லை, பேப்பர் வந்து வாசிக்கணும். ஏன்னா நான் பேப்பர் எடுத்தோன்னே பேப்பரை ஒரு எட்டு பக்கம் இருக்கா அந்த பேப்பருடைய ஐம்பது எம்சிக்யூட அமைப்புகள் வாசிக்கணும். அப்போ சில அமைப்புகள் எங்களுக்கு கண்ணுக்கு விடும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று கிரியேட் ஆகும். என்னன்னா கண்ணுக்கு போடுறதுல அட இது எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியும், இது எனக்கு செஞ்சு கேளும், இது எனக்கு செஞ்சு கேளுன்னு இந்த சில கேள்விகள் பார்த்தோன்னா எங்களுக்கு விளங்கும். அட இது நான் படிச்சு தான் இருக்கேன், எஸ் பிளாக்ல ஒரு ஆ லித்தியம் பற்றி கேட்டிருக்கான், நான் அடேங்கமா லித்தியம் பற்றி வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஆர்கானிக்ல சும்மா ஒரு அல்டிஹைட் கீட்டோன் தாக்கம்னு கேட்டிருக்கான், அந்த கிரீன் நட் யூஸ் பண்ணியிருக்கான். அப்போ அந்த அப்படியே அந்த பேப்பரை பார்க்கக்குள்ள சரளமாக தானே பார்க்க சொல்றேன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பேப்பர்ல உள்ள யூனிட் வைஸ், இப்போ யூனிட் வைஸ் செய்யக்கூடாதா? யூனிட் வைஸ் செய்யணுமா? நிறைய பேருக்கு பிரச்சனை. ரைட், பேப்பரை யூனிட் வைஸ் பிரிச்சுக்க சொல்லியிருக்கேன். முதல் பழகும் முதல் டைம் எடுக்கும். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இதுக்கு நிறைய மெத்தட் ஒன்று போகுது, நிறைய டைம் போகுது, அதுக்கு தான் பேப்பர் செய்யலாமே அப்படின்னு. இல்லை, செஞ்சு செஞ்சு நம்மளை நம்ம பழக்கிக்கணும். ஒரு எம்சிக்கு செஞ்சுட்டு உங்களோட பேப்பர்ல போய்ட்டு கேட்டகரைஸ் பண்ண சொல்லலையா? ஏன்னா கிட்டத்தட்ட பாஸ் பேப்பர் எடுப்புமே நான் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பேஜுக்கு பாஸ் பேப்பர் கிளாஸ் ஒன்று தொடங்கியிருக்கோம் தானே நாங்கள் செய்யறது. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான பாஸ் பேப்பர் டிஸ்கஷன் எம்சிக்யூனா உங்களுக்கு நான் தருவேன், கம்ப்ளீட் டிஸ்கஷன். ரைட், எல்லாமே. அப்போ அங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் இருக்கு எங்களுக்கு. ரைட், நாங்கள் எப்படியுமே இந்த ஒரு அஞ்சு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது எம்சிக்யூ பேப்பர் சரி எழுதுவோம். முப்பது தொடக்கம் நாற்பது நோப்போம். ரைட், முப்பது நோக்கிறேன், நான் மினிமம் எடுக்கிறேன். முப்பது எம்சிக்யூ பேப்பர்னு எழுதுவோம். அது முப்பது செட் எழுதுவீங்க, விளங்குதா? அப்ப அங்கண்ணே சும்மா யோசிச்சு பாருங்க, இங்கே ஒரு பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு தர ஐம்பது, ரைட், இங்கே ரெண்டாயிரத்தி பத்துனா அறுபது, ஐம்பதுன்னு எடுப்பேன். இங்கே முப்பது தர ஐம்பது, கிட்டத்தட்ட எத்தனை எம்சிக்யூ செட் ஆகுதுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்துக்கு மேலே எம்சிக்யூ செட் ஆகுதா இல்லையா? ஆர்கானிக், இன்ஆர்கானிக், ஃபிசிக்கல் எல்லாம், இண்டஸ்ட்ரியல், என்வாயன்மெண்டல் எல்லாம் எல்லாம் எல்லா பாடமும். இப்போ முதலாவதுலேருந்து நீங்கள் பழகுறீங்க கேட்டகரைஸ் பண்ண முதல் கொஞ்சம் டைம் எடுக்கும், பிரிச்சுக்க டைம் எடுக்கும். போக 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 நீங்கள் என்ன செய்றீங்க, அதை பழகிட்டீங்க. பேப்பர் எடுத்தோன்னே ரைட் ஆர்கானிக், இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் ஆர்கானிக் கட்ட கட்ட கட்டன்னு நீங்க அந்த நேரம் எழுத தேவை. இப்போ நான் வந்து அன்னைக்கு ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து ஆர்கானிக் இத்தனை இத்தனை வந்திருக்கு, இத்தனாவது கேள்வி ஆர்கானிக், இத்தனை இத்தனாவது கேள்வி ஆர்கானிக், இத்தனை இத்தனாவது கேள்வி இன்ஆர்கானிக், ஏன்னா இத்தனை இத்தனாவது கேள்வி ஜென்ரல் எழுத சொன்னேன் தானே. அப்படி எழுதி தானே அதுக்கப்புறம் செய்ய சொன்னேன். மொதல் அதான் ரிலீஸ் ஆன பாஸ் பேப்பரை வச்சு கேட்டகரைஸ் பண்ணி ஒரு ஒரு துண்டுன்னு எடுத்துக்கிட்டு பேப்பரை செய்யும் போது என்ன செய்யணும், பாடங்களை கேட்டகரைஸ் பண்ணிக்கிட்டு நோட் பண்ணிக்கணும். இன்ஆர்கானிக் பத்தாவது கேள்வி இன்ஆர்கானிக், முப்பதாவது கேள்வி இன்ஆர்கானிக், அந்த அந்த மாதிரி விளங்குதா? அதை பார்த்துக்கணும். அதை பார்த்து ரைட் உங்களோட கம்ஃபர்ட் சோன் எது இப்போ அது உங்களை பொறுத்து. சிலவங்க பிசிக்கல் நல்லா செய்வாங்க, சிலவங்க ஆர்கானிக் நல்லா செய்வாங்க, சிலவங்க ஜென்ரல் நல்லா செய்வாங்க, சிலவங்க எல்லாமே நல்லா செய்வாங்க, சிலவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கே. ரைட், உங்களோட கம்ஃபர்ட் சோன் என்ன பாடம், என்ன யூனிட் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் சோன்? ரைட், என்ன என்ன கம்ஃபர்ட் சோன் பானதுல அதை மட்டும் சூஸ் பண்ணி ரைட் பார்ப்பீங்க. நாங்கள் சும்மா எடுப்போம். நம்ம இப்போ எல்லாருமே இந்த கிளாஸ்ல டக்குன்னு எடுத்தோம் நான் பழகிறது செய்யறது ஆர்கானிக், டக்குன்னு மார்க்ஸ் கெயின் பண்ணிக்கிற இடம், சரிதானே? டக்குன்னு மார்க்ஸ் வரும் ஆர்கானிக் இன்ஆர்கானிக்ல தியரி பாடங்கள்.
அப்ப இந்த ஆர்கானிக் கேள்விகள் எடுத்தோடனே ஆர்கானிக் கேள்வி இப்போ மார்க் பண்ணி இருக்குதானே, எத்தனை எத்தனை கேள்வி ஆர்கானிக் பேப்பர் எடுத்தோடனே ஆர்கானிக் கேள்வியெல்லாம் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? புல்லடி பேப்பர் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? புல்லடி பேப்பர். நீங்க எக்ஸாம்ல உங்களோட விடைத்தெல்லாம் கொடுத்துட்டு வர்றது புல்லடி பேப்பரா? புல்லடி பேப்பரை மார்க் பண்றதுல ஏதாச்சும் ஒன்று பிழை வந்துச்சுன்னு வைங்க, நீங்க பேப்பரை சரியா செஞ்சாலும் விட போச்சு, மார்க்ஸ் போச்சு. நீங்க கொண்டு போய் பேப்பரை காட்டி ப்ரூஃப் பண்ணிடலுமா? ஐயோ நான் இதை தான் அடிச்சு இங்கே மாத்தி அடிச்சுட்டே எங்களுக்கு மாத்தி தாங்கன்னு கேட்கலுமா? எனக்கு கேட்குற மாதிரி இல்லாது, ஒன்றும் செய்யலாது. இப்போ புல்லடி பேப்பரை கண்டிப்பாக பழகணும். பழகணுமா இல்லையா? நாளையிலிருந்து உங்களுக்கு ஐம்பது எம்சிக்யூக்கான புல்லடி பேப்பர் ஒன்று நான் தருவேன். அப்போ நீங்கள் மார்க் பண்ணி எதில் தரணும்? எனக்கு புல்லடி பேப்பரில் தான் மார்க் பண்ணி தரணும். அப்போ ஆர்கானிக் செஞ்சீங்களா? கட கட கடன்னு ஆர்கானிக் இப்போ புல்லடி பேப்பர் நிரப்பினா ஒரு சந்தோஷம் தெரியுமா? சரியா நிரப்பினா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படியே ஐம்பது புல்லடி பேப்பர் நிரப்பியிருக்கேன்டா. ஓவராலாக கடைசியாக ஒரு ஒரு ஹவரில் பார்க்கல புள்ள புல்லடி பேப்பர் நிரம்பி இருக்கும். உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். எக்ஸாம்ல எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று இருக்கும். என்னது, பேப்பர் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஏதோ நான் கஷ்டப்பட்டு பேப்பர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், தியரி வச்சு நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், அப்போ பயப்பட தேவையில்லை. அப்போ உங்களுக்கு இன்னொரு ஐடியா கிடைக்கும், இத்தனை கேள்வியில எனக்கு செய்ய இருக்கு இன்னும். ரைட், எனக்கு தெரிஞ்ச பாடத்துல இந்த கேள்வி எனக்கு இப்ப செஞ்சு கேள்வி கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு கேள்வி. ரைட், பிசிக்கல் கஷ்டம்னு நினைக்கிறோம். ஆனா இல்ல இல்ல பிசிக்கல் இதை விட ஒரு லேசான கேள்வி ஒன்று வந்திருக்கு, விளங்குதா? அப்போ உங்களுக்கு மார்க்ஸை கெயின் பண்ணிக்கலாம், சரியா பிளான் பண்ணிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு ஒரு பத்தாவது தாராளமா போதும். எம்சிக்யூக்கு ரெண்டு ஒரு தாராளமா போதும். இப்போ சும்மா ப்ரொஃபசர்ஸ் பிரிக்க மாட்டாங்களே, ரெண்டு பேரை சும்மா பிரிப்பாங்களா? ரெண்டு பேர்ல செய்ய முடியாத பேப்பர்னு எங்கேயாச்சும் ப்ரொஃபசர் செட் பண்ணுவாங்களா? இல்லையே, அவங்க சரியா தான் செட் பண்ணுவாங்க. நம்ம மேல உள்ள குறை தான் அந்த பேப்பரை செஞ்சிக்க முடியாததுக்குள்ள அந்த டைமிங்ல உள்ள பிரச்சனை. முதலாவது குறை என்ன? தியரி குறை. ரெண்டாவது குறை என்ன? பேப்பர் ப்ராக்டிஸ் பத்தாத குறை. அப்போ நம்ம தியரியை சரியா செஞ்சுட்டு பேப்பர் ப்ராக்டிஸ் சரியா செஞ்சா எல்லாமே ஓகே. அப்போ அந்த ஐம்பது எம்சிக்யூ உள்ள அந்த ஆர்கானிக் விடைகள் என்ன செய்யறது? புல்லடியை மார்க் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் அடுத்த கம்ஃபர்ட் சோன் என்ன உங்களுக்கு பாடத்துல அதை நோட் பண்ணிக்கிறது. ஆ நீங்க எடுத்து நீங்க கேட்டகரைஸ் பண்ண அந்த எம்சிக்யூ ஜிட்டு எடுத்தாச்சு. ஆ கட கட கடன்னு பேப்பரை சூஸ் பண்ணி செஞ்சாச்சு. இப்போ போக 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 உங்களுக்கு பழகிடுது. நீங்க எழுத மாட்டீங்க. நான் எழுத சொன்னேன் கேட்டகரைஸ் பண்ணி நீங்க எழுத மாட்டீங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கா நினைப்பீங்க மனசுல, நான் எடுத்து ஆர்கானிக் தான் செய்ய போறேன்னு. முதல் தாள் எடுத்து ஆர்கானிக் செய்வீங்க, அடுத்த தாள் ஆர்கானிக் செய்வீங்க, அடுத்த தாள் ஆர்கானிக் செய்வீங்க, அடுத்த ஆர்கானிக் செய்வீங்க. மார்க் பண்ணிக்கிறீங்க அது எக்ஸாம்ல எழுதுதா? ஆ டக் டக் டக்குன்னு எம்சிக்யூ மார்க் பண்ணுவீங்க புல்லடியே. ரைட், எடுத்து இன்னும் ஆர்கானிக் செய்யணும், இன்னும் ஆர்கானிக் எல்லாத்தையும் செய்வீங்க. அடுத்தடுத்து அடுத்தா பெரட்டி செய்வீங்க. ரைட், அப்புறம் ஜென்ரலா ஜென்ரல் எல்லாம் செய்வீங்க. அப்புறம் பிசிக்கலா கை வைப்போமா? ரைட், எனர்ஜெட்டிக்ஸ் லேசா ரைட் செய்வீங்க, கேசஸ் லேசா செய்வீங்க, விளங்குதா? பிஹெச் லேசா செய்வீங்க. அப்படி செஞ்சு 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 கேள்வி என்ன செய்வீங்க? நீங்க மார்க் பண்ணிக்கிட்டு வருவீங்க. இதை முத முதல்ல ஏறி தான் எங்கட பேப்பர் கிளாஸ்ல. அப்புறம் நான் டிஸ்கஷன் செய்யற நேரம் ஒரு மெத்தட் ஒன்று மாத்தேன் உங்களுக்கு. இப்ப என்னன்னா நிறைய பேருக்கு கஷ்டமான விஷயம் வந்து முப்பதாவது எம்சிக்யூல இருந்து எத்தனாவது எம்சிக்யூல இருந்து எங்களுக்கு முப்பதாவது எம்சிக்யூல இருந்து ஐம்பதாவது எம்சிக்யூ தான் கஷ்டமானது. கவனி, முப்பதாவது எம்சிக்யூல இருந்து ஐம்பதாவது எம்சிக்யூ வரைக்கும் தான் கஷ்டமானது. இப்ப முப்பது சாரி முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பது வரைக்கும் எங்களுக்கு ஏபிசிடிவினா, நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வரைக்கும் ஆ கூ காரண கூற்று கேள்வி எத்தனை பேர் தடுமாறுவாங்க? ஏன்னா நான் சொன்னேன் டுவெண்ட்டி த்ரீ பேஜில் கடைசியா நாற்பத்தேழு எடுத்தாங்க அந்த அக்காவே இந்த இதில் தான் பிள்ளை நேரம் எடுப்பாங்க. அவங்க நாற்பத்தாறு சரி, அவங்க வந்து சொன்ன விஷயம் ஃபர்ஸ்ட்டாக பேப்பர் பேப்பர் கிளாஸ் தொடங்கக்குள்ள கஷ்டம், எனக்கு அதை செஞ்சுக்கவே இல்லை, ஏபிசிடி கேள்வி காரண கூற்று கேள்வி விளங்கவே மாட்டேங்குது அப்படின்னு. ரைட், அது மெத்தட்ஸ் இருக்கு. தியரி விஷயங்கள் தானே நிறைய வரும், அங்கங்கங்க தியரி வரும். ஆர்கானிக்ல ஒன்று வரும், இன்ஆர்கானிக்ல வரும், கேசஸ்ல ஒன்று வரும், பிஹெச்ல ஒன்று வரும், இயக்கவியல் ஒரு தியரி வரும், தியரி போடுவான், என்வாயன்மெண்டல் ஒன்று போடுவான் கடைசியில. விளங்குதா? அப்ப எப்படி நம்ம அதை சரியா ஹேண்டில் பண்ணி மைண்ட்ல தான் எல்லாமே மூளையில தான் செய்யணும், புத்தியை யூஸ் பண்ணி தான் வாழ்க்கையில முன்னேறணும். அப்ப எப்படி நாங்க செய்யறது? ரைட், டிஸ்கஷன் நேரம் கொஞ்சம் பேப்பர் கிளாஸ்ல ஒரு நாங்க ஒரு அஞ்சாவது ஆறாவது பேப்பர் இல்லாட்டினா மேபி நாளைக்கு கூட நாங்க டிஸ்கஸ் பண்ற பேப்பர்ல நான் மொத விளங்கப்படுத்துறது கடைசி பத்தை தான் எப்பயுமே இந்த மெத்தட்ல. மொத பத்தை இல்ல, கடைசி பத்தை தான் மொத. அதுல ஆர்கானிக் இருக்கலாம், இன்ஆர்கானிக் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். நீங்க செட் ஆகுவீங்க அப்புறம் அந்த அந்த பிளானுக்கு செட் ஆகுவீங்க. அந்த ஒர்க் ஷெட்யூலுக்கு என்னது மொத பத்தை செய்யணும், எப்ப இல்ல கடைசி பத்தை செய்யணும். ஃப்ரெஷ்ஷா செய்றீங்க கடைசி பத்து, விளங்குதா? எடுத்தோடனே ஃப்ரெஷ்ஷா போயிட்டு பேப்பர் எடுத்தோடனே என்ன செய்றீங்க? ஆஹ் கடைசி பத்து செய்றீங்க, ஃப்ரெஷ்ஷா செய்றீங்க. பேப்பர்ல தியரியெல்லாம் நல்ல சரிதானே, இப்ப டயர்டாகி இல்லை பேப்பர்ல எடுத்தோடனே கடைசி பத்து அழகா ஆறுதலா செய்வீங்க மார்க் பண்ணி. அப்ப நாற்பதுல ஐம்பது எம்சிக்யூல பத்து எம்சிக்யூ ஷார்ட் சரி. அடுத்து கேட்டகரைஸ் பண்ணணும் முப்பத்தொன்னுல இருந்து நாற்பது வரைக்கும். ஆஹ் அதுல கேட்டகரைஸ் பண்ணுங்க ஆர்கானிக்கா, ஏன்னா அதுல கொஞ்சம் பிசிக்கல் கஷ்டமான கேள்வி போடுவான். ரைட், நாற்பத்தொன்னுல இருந்து ஐம்பது வரைக்கும் ஏதாச்சும் எல்லாத்தையும் செய்யணும்னு இல்ல, எந்த கேள்வி டவுட்டா இருந்தா ரைட் அதை வச்சுட்டு அடுத்ததுக்கு போயிடணும். விளங்குதா? மார்க்ஸை லேசா கெயின் பண்ணிக்கிற இடங்கள் இருக்கு, அந்த இடத்தை சரியா தேர்ந்தெடுக்கிறது தான் நாங்க செய்யற இந்த பிராக்டிஸ். விளங்குதா? பேப்பர் எம்சிக்யூல ரைட் சும்மா வீணா ஓர்டரா செஞ்சு மார்க்ஸை இழக்கிறதை விட சரியா கேட்டகரைஸ் பண்ணிக்கிட்டு தேவையான எம்சிக்யூவை லேசா செஞ்சு மார்க்ஸ் எடுத்துக்க பார்க்கணும். ஏன்னா எம்சிக்யூ ஒண்ணுக்கு ஒரு மார்க்ஸ், ஏ சிம்பிளா வரும். எம்சிக்யூல நாற்பது தான் ரொம்ப சிம்பிளா வரும். ஸோ அந்த நாற்பது தாண்டும். ஸோ ஒரு பேப்பர் செஞ்ச போதுமா? பத்தாது. ப்ரொஃபசர்ஸ் எழுதுன பாஸ்ட் பேப்பர்ஸை வச்சு நம்ம ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். நான் எழுதுற பேப்பர் கிளாஸை வச்சு இன்னும் நீங்க உங்களோட நாலேஜை கூட்டிக்கணும். இப்போ எம்சிக்யூ செய்யறதுக்கான மெத்தட் என்ன விளங்குச்சு தானே? நாளைக்கு ஒரு வழிகாட்டல் இல்லாம நாங்க செய்யறது இல்லை. ரைட், அப்ப நாளைக்கு எடுத்தோடனே மறந்துட்டு என்ன செய்யறது இல்லை, ஒன்னாவதுல இருந்து செய்ய தொடங்குறது இல்லை. விளங்குதா? கடைசி பத்தையும் செய்யறது இல்லை. ரைட், உங்களுக்கு ஓகேனா கடைசி பத்து செய்யுங்க. இல்லாட்டி என்ன செய்யணும்? ஆஹ் முதல் ப்ராக்டிஸ் என்னது எங்கட யூனிட் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணி தாளொன்று எழுதி வச்சுக்கிட்டு இத்தனை இத்தனை கேள்வி வந்திருக்குன்னு பார்த்து செஞ்சு நாளைக்கு புல்லடி பேப்பரையும் மார்க் பண்ணணும். கிளியர் தானே? அப்போ எம்சிக்யூ செய்யறதுக்கான மெத்தட்ஸ் தான். நாங்கள் போக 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 கொஞ்சம் ட்ரிக்ஸை உருவாக்கிக்கிட்டு நாங்கள் எம்சிக்யூ செய்ய பார்ப்போம். ரைட், சரி, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாஸ் பேப்பர் எடுங்க. ஆர்கானிக் கேள்வி எவ்வளோத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.